இருக்கு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு நிறைய பேத்துக்கான ஒரு விஷயமா இருக்கு. அதுலயும் ஆமா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு திருமணமான ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கோர்ட்ல வழக்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரு 150 வழக்கு ஒரு கோர்ட்ல, நான் சொல்றது விவாகரத்து வழக்கு மட்டும்.
திருமணம் சார்ந்த விஷயங்கள்.
இன்னைக்கு வந்து அதாவது கொலை கேஸோ திருடுற கேஸோ இந்த மாதிரி சொத்துக்காக அடிச்சுக்கிற கேஸோலாம் அதிகமாவே இல்லை. இன்னைக்கு கோர்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே டைவர்ஸ் கேஸ் தான். அதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்கு. பெத்தவங்களுக்கும் அது எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது, பிள்ளைங்களுக்கும் நம்ம எதனால அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. இதுல என்னன்னா ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாததும் நமக்கு ஒரு காரணம். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாதகம், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான், இந்த ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் சேர்த்து ஒரு நாள் குறிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இதை பத்தி. என்னன்னா இந்த திருமணம் ஆகக்கூடிய நாள் அந்த ஜாதகர் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சரியில்லாத நாளா போயிட்டா, நம்ம காலண்டர்ல முகூர்த்தம் பார்ப்போம். ஏங்க 23ஆம் தேதி முகூர்த்தம், 27ஆம் தேதி முகூர்த்தம், 30ஆம் தேதி முகூர்த்தம், அது எந்த முகூர்த்தம் வேணாலும் இருந்துட்டு போகுது. ஆனா அந்த பொண்ணுடைய ஜாதகத்துக்கும் அந்த பையனுடைய ஜாதகத்துக்கும் அந்த நட்சத்திரம் சரியா வரல அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனையை அனுபவிப்பாங்க. இது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் கண்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண விஷயத்துல நான் எடுத்த ஒரு விஷயம் என்னன்னா இதுதான். அப்ப நம்ம எப்படிதான் அந்த திருமண நாள் குறிக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்க்கிறோம் இல்லைங்களா? லக்னத்தை பேஸ் பண்ணி பாக்குறது இல்லை. அது ஜாதகத்தை வந்து நம்ம இணைச்சு பார்க்கும்போது இந்த லக்னத்துக்கு அந்த லக்னம் எப்படி இருக்கு, அந்த மாதிரி கட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு மட்டும்தான் நம்ம லக்ன பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த சந்திரனை வச்சுதான் ராசியின் அடிப்படையில தான் திருமண பொருத்தமானது நிர்ணயிக்கப்படுது. அப்படிதான் நமக்கு பஞ்சாங்கத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்துல இருந்து இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், இப்படி இருந்தா இந்த மாதிரியான பொருத்தங்கள் இருக்கும் அப்படிங்கிறத தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வசியம், வேதை, நாடுன்னு சொல்லி ஒரு 12 பொருத்தங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பாத்துறோம் சரிங்களா? ஆனா அப்படி பொருத்தம் பார்த்தோம், ஜாதகம் பார்த்தோம், ஒரு நாள் அப்படின்னு ஒரு திருமணத்துக்கு ஒரு நாள் குறிக்கிறதுக்கு நம்ம ஜோசியருக்கு டைம் கொடுக்குறோமானா கொடுக்கறதில்ல. சாமி மண்டம் வந்து 27ஆம் தேதி தான் இருக்காமா, அந்த அன்னைக்கே வச்சுக்கலாமா? காலண்டர்ல முகூர்த்தம் போட்டிருக்கேன், நீங்க வேண்டாங்கிறீங்க. அப்ப அந்த 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் பிளஸ் அவங்களுடைய லக்னத்துக்கு அந்த லக்னம் ஆகுமா ஆகாதா? லக்னம் போடுவோம் இல்லைங்களா? எப்படி நம்ம பிறந்த குழந்தைக்கு லக்னம் போடுறோமோ அதே மாதிரி இந்த திருமண நாளுக்கு லக்னம் போடுவோம். காலையில 6 to 8 முகூர்த்தம் அப்படின்னா அந்த 6 to 8 என்ன லக்னமா வருது, அதுலதான் நீங்க பஞ்சாங்கத்துல சொல்லியிருப்பாங்க. திருமண நாள் குறிக்கும் போது வரக்கூடிய லக்னத்துக்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவகிரகங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, பொதுவா ஜாதகத்தை 7 8 சுத்தமா இருக்கணும்பா, 7 8ல சனி இருக்கு, செவ்வாய் இருக்கு, இப்படி அந்த அதாவது அதை தவறான வழியில நம்ம யோசிச்சுட்டு அப்படியே இன்னைக்கு கொண்டு வந்து நிறைய பேத்துக்கு திருமணம் ஆகிறது இல்லை. உண்மையாலுமே நான் சொல்றேன். கேட்கிறேன் ஒருத்தர்கிட்ட, ஏங்க எங்க பையனுக்கு 7ல சனி இருக்காமா, அதனால 7 8 சுத்தமா இருக்கிற ஜாதகமா தான் எடுக்கணுமாமா. அது எப்படி எடுக்கிறது? 100ல 98% ஜாதகம் 7 8 சுத்தமா வராது. அப்படி ரேரா வரக்கூடிய ஜாதகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்து அவங்க என்னம்பாங்க, 7 7ஆம் இடம் அவங்களுக்கும் அதே தானே ஜோசியர் சொல்லுவாங்க, 7ஆம் இடம் சுத்தமா இருக்கணும்னு. அப்ப 7ல சனி இருந்தா, 7ல செவ்வாய் இருந்தா, 7ல சுக்கிரன் இருந்தா, 7ல சூரியன் இருந்தா திருமணம் ஆகாதா? இப்படி நிறைய சில தவறுதலான, அதாவது பழமொழியாகட்டும் நம்ம பஞ்சாங்கத்துல சொன்ன விஷயங்களாகட்டும், நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சில தவறான புரிதல்கள்னால நிறைய பேர்த்துக்கு திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு மாதிரி கூட இன்னைக்கு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம லைவ் செஷன்ல காலையில மத்தியானம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 40 வயசு, 35 வயசு, 28 வயசு பெண்களுக்கு, 29 வயசு, 33 வயசு, இந்த மாதிரி ஏன் திருமணம் நடக்காம இருக்கு? புரியுதுங்களா? அதுல ஜாதக ரீதியா இருக்கக்கூடிய சில தோஷங்கள், சில அமைப்புகள், அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம பண்ணும்போது அது சரியாயிடும். அப்படியே பண்ணல, 35 ஆகி போச்சு, எப்படியாவது உனக்கு கல்யாணத்தை பண்ணிடணும் அப்படின்னு என்ன பண்றான், ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், சரி ஏதோ ஒரு பொண்ணை பாக்குறோம், பொண்ணை பார்த்து ஒரு பையனை பார்த்து அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணி வச்சிடறோம். நான் நாளும் பாக்குறது இல்ல, நட்சத்திரம் பாக்குறது இல்ல, 35 வயசு ஆகி போச்சு, எனத்தை போய் ஜாதகம் பாக்குறது. 25 வயசுல என்னென்ன எதிர்பார்ப்போம்? வரதட்சணை எதிர்பார்ப்போம், பொண்ணு அப்படி இருக்குன்னு எதிர்பார்ப்போம், இப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்போம், எல்லாம் கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்போம். 35 வயசுல பொண்ணு கிடைச்சா போதுன்னு மட்டும் தான் நினைப்போம். இதையே 25 வயசுல செஞ்சிருந்தா பிரச்சனையே இல்லையா? அப்ப அந்த இடத்துலயும் நமக்கு என்னன்னா சில தவறான வழிகாட்டுதல். அப்ப எப்படியாவது கல்யாணம் முடிச்சா போதுன்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு 3 மாசத்துல 2 பேத்துக்கு எனக்கும் பிடிக்கல உனக்கும் பிடிக்கல டைவர்ஸ், ரெண்டாவது கல்யாணம். இது எப்படி சாத்தியம்? அப்ப நம்ம முதல்ல ஜாதகத்தை எடுத்துட்டா படிப்பு, வேலை இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எப்ப வேணாலும் நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். படிப்பு இருந்தா வேலைக்கு போறது எப்ப வேணாலும் நம்ம வேலைக்கு போகலாம், எப்ப வேணாலும் சம்பாதிக்கலாம். இப்ப நானெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இன்னைக்கு ஒரு 10-15 வருஷமா இதுல நான் சர்வீஸ் பண்ணிருக்கேன். அப்ப கல்யாணம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே தடை கிடையாது. அப்ப நம்ம சாதிக்கிறதுக்காகட்டும், நம்ம முயற்சி பண்றதுக்காகட்டும், படிக்கிறதுக்காகட்டும் நமக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு தடை இல்லை. ஆனா கல்யாண வாழ்க்கை சரியா அமையலனா வாழ்க்கையே சுத்தமா என்ன ஆயிருங்க, வேஸ்டா போயிடும். வேலை சரியா அமையலைன்னா கூட கவலை இல்லை, ஒரு கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனிக்கு போயிடலாம். வருமானம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் வருமானம் தேடிக்கலாம். ஆனா வாழ்க்கை மட்டும் சரியா அமையலைன்னா வாழ்க்கை பூராமே அது நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட நம்ம அந்த திருமண செய்யறதுக்கான நாளை நம்ம எவ்வளவு அழகா சூஸ் பண்ணணும். அதை யாருமே வந்து நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. என்னமோ முகூர்த்தம் போட்டிருக்கு, முகூர்த்தம் போட்டிருக்கு இப்படியே தான் என்கிட்ட சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், முகூர்த்தம் இல்லாத நாட்கள்ல கூட திருமணம் பண்ணலாம். அது இவங்க நட்சத்திரத்துக்கு அருமையான நட்சத்திரமா இருந்தா முகூர்த்தமே வேண்டாம், சூப்பரா பண்ணலாம். திதி, அந்த யோகம், அந்த நட்சத்திரம் இருந்தா போதும், சூப்பரா நம்ம திருமணம் பண்ணலாம். அது வந்து நான் நிறைய பேர்த்துக்கு நான் அப்படிதான் எடுத்து கொடுப்பேன். ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, திருமணம் நாள் தான் முகூர்த்தம் தான் போட்டிருக்கு, அதுதான் எங்க ஜோசியர் சொன்னாங்க, ஐயர் சொன்னாங்க, ஐயருக்கு மேலேயே ஒரு ஜோசியருக்கு தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. நம்ம ஜாதகத்துக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம எல்லா விஷயத்திலயுமே, திருமணம் மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலயுமே நம்மளால ஜெயிக்க முடியும். அதுக்காக தான் ஜோதிடத்தை நாம் அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதை பார்த்து அதன் வழியில நம்ம நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சில வழிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழிமுறைகள் இன்னைக்கு சரியா சொல்றதுக்கும் ஆள் இல்லை, சரியான முறையில கடைபிடிக்கிறதுக்கும் ஆள் இல்லை. சரிங்களா? சரி, இப்ப வந்து
இப்போ நம்ம வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாரும் நீங்க என்ன ராசி என்ன நட்சத்திரம் உங்களுக்கு திருமணமான நாள் தெரிஞ்சதுன்னா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க.
திருமணமான நாள் என்ன?
அதே போல டவுட்ஸ் இருந்தா இப்போ உடனே கால் பண்ணுங்க. மேடம் வந்து கால்ஸ் எடுப்பாங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 8508510003 750293307. Okay madam. சரி மேடம், இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா என் தம்மாக்கு திருமணம் ஆகவில்லை, கரெக்டா? ஓகேம்மா. அது திருமணம் ஆகவில்லைன்னா எந்த நாள்ல பண்ணா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றத தெரிஞ்சுட்டு பண்ணுங்க.
ஆமா, திருமணம் ஆகாதவங்களுக்கு பிளஸ் என்னன்னா அந்த திருமண நாள் குறிக்கிறது நம்ம சூப்பரா குறிச்சிடலாம்.
485 பேர் பார்த்துட்டு இருக்கோம். ஆமா,
திருமணம் ஆனவங்களுக்கு அது நடந்து போச்சு, நடந்ததை அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வழிதான் இன்னைக்கு நம்ம சொல்ல போறோம்.
இப்போ
சரிங்களா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை லைக் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து
இப்போ வந்து நம்ம வந்து திருமணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம். அது அந்த பிறந்த குழந்தைய பத்தி, அந்த குழந்தை பிறந்த கிழமையில அடிக்கக்கூடாது, அந்த குழந்தையோட நட்சத்திர ஜென்ம நட்சத்திரத்துல அடிக்கக்கூடாது. சரிங்களா? அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து சிம்ம ராசிக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
இப்ப சிம்ம ராசிக்கு திருமணம் செய்யக்கூடாத கிழமை நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது. அதாவது நீங்க புதுசா இப்ப ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க பின்னாடி போயிட்டு வீடியோவை ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் நான் கொடுத்தக்கூடிய விளக்கங்கள் நிறையா இருந்திருக்கும். ஏன், என்ன, எதனால, என்ன காரணம் அப்படிங்கிறத நான் முன்னாடி கொடுத்துருப்பேன். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே வர முடியாது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டே வரேன். சரிங்களா? அப்ப சிம்ம ராசிக்கு திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை திருமணம் செய்யக்கூடாது. எல்லாரும் நம்ம சொல்லுவோம் புதன்கிழமை பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. ஆனா உங்க ராசிக்கு புதன்கிழமை ஆகாது. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் ஆகாது, ஹஸ்த நட்சத்திரம் ஆகாது, திருவோண நட்சத்திரம் ஆகாது, பூர நட்சத்திரம் ஆகாது, அடுத்து பூராடம் ஆகாது, சித்திரை அவிட்டம் ஆகாது. இந்த நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. மகம், அஸ்தம், திருவோணம், பூரம், பூராடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் ஆகாது. சரிங்களா? அடுத்தது லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் ஆகாது. ஏன்னா சிம்மத்துக்கு ஜென்ம லக்னம். அடுத்தது ஆறாவது லக்னம், சிம்ம லக்னத்துக்கு ஆறாவது லக்னம் மகர லக்னம் ஆகாது. அடுத்தது சமசப்தமமான கும்ப லக்னம் ஆகாது. அடுத்தது சிம்மத்துக்கு எட்டாவது லக்னமான மீன லக்னம் ஆகாது. அடுத்தது சிம்மத்துக்கு 12வது லக்னமான கடக லக்னம் ஆகாது. இந்த லக்னங்கள்ல திருமணம் செய்யக்கூடாது. அப்படி இந்த லக்னங்கள்ல திருமணம் செய்திருந்தா அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, இவங்க சொல்றத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்றத இவங்க கேட்க மாட்டாங்க. ஏதோ ஃபோன் வந்துச்சு, அதுல ஏதோ மாமா பெல் சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு.
கட் பண்ணிட்டீங்களா?
ஆமா, கட் பண்ண தெரியல, அப்படியே இது பண்ணிட்டு சைலண்ட்ல ரொம்ப நேரம் அடிச்சிட்டு இருந்து.
சரி சரி.
கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துட்டே இருக்கும். இவங்க சொல்றதை அவங்க கேட்க முடியாது, அவங்க சொல்றது இவங்க கேட்க மாட்டான்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி தந்தை வழி மூலமா சித்தப்பா, பெரியப்பா, அப்பா இந்த மாதிரி தந்தை வழி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வருது. தந்தையை விட்டு பிரிஞ்சு போறது, வியாபாரம், தொழில், உத்தியோகம் இதுல எல்லாமே நமக்கு உயர்வே இல்லாம இருக்கிறது. எந்த தொழில் செஞ்சாலும் நாம எடுக்கக்கூடிய முயற்சி பெரிய அளவுல இருந்தாலும் அதுக்கான பலன் கிடைக்காம போறது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அடுத்தது தாய்க்கு வந்து எப்பவுமே ஏதோ ஒரு உடம்புல ஒரு தொந்தரவு இருந்துட்டே இருக்கும். எப்படி நமக்கு கல்யாணம் ஆனா அம்மாவுக்கு பாதிக்கும்னா கண்டிப்பா பாதிக்கும், அப்பாவுக்கு பாதிக்குமானா கண்டிப்பா பாதிக்கும். ஏன்னா எல்லாமே ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய கர்மா தான். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களால ஏதாவது ஒரு மனக்கவலை, மனக்குறை, ஏதாவது ஒரு தொல்லை, படிக்க மாட்டாங்க, இல்லை பக்கத்துல பிரச்சனை பண்ணிட்டு வருவாங்க, இந்த மாதிரி அவங்களுக்கு வேலை கிடைக்காது, அல்லது அவங்களுக்கு திருமணம் பண்ணும்போது பெரிய பிரச்சனையா இருக்கும், திருமணம் பண்ணி அவங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். என்னங்க பெண் குழந்தை தானே, திருமணம் பண்ணி கொடுத்துட்டு அது எப்படி நம்மளுக்கு சம்மதமாகும், நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைல்ல, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. பொம்பளை பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலோ கருவுல உருவான பந்தம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் இருக்கும். அப்ப அதனுடைய கர்மாவும் நமக்கு அவங்க மூலமா நமக்கும். சரி, பொம்பளை பிள்ளை தான் கட்டி கொடுத்துட்டீங்களே, கவலைப்படாம இருக்க முடியுமா? அந்த பிள்ளை ஓகே ஒரு கஷ்டம்னா நம்ம கவலைப்படுறோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த கர்மாவானது அதை தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்ப அவங்கள பத்தின நமக்கு ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து
Absolutely correct madam. Latha போட்டிருக்காங்க, நீங்க சொல்றது அப்படியே கரெக்ட் மேடம்.
சூப்பர். பெண்களுக்கு ஆண்களுக்கு ஏதாவது ஒரு நோய், கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே தீர்வே கிடைக்காது. அதாவது ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா அதுக்கு தீர்வு சொல்யூஷன் கிடைச்சா நமக்கு அது மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். எதுவுமே பிரச்சனை இல்லாத வாழ்க்கை, எதுவுமே இல்லை. ஆனா இதுக்கு கடன் இருந்துன்னு வச்சுங்களா, அதுக்கு என்ன சோர்ஸ் அப்படின்ற அந்த தீர்வே இல்லாத ஒரு அவஸ்தையை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? கடன் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். பணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சமா நம்ம சேர்த்து வச்சிருந்தாலும் மொத்தமா செலவாயிடும். செலவானா தான் அடுத்த பணமே வரும். கொஞ்சம் பணம் நம்ம வச்சிருக்கோம், சரி ஓகே, ஏன்டா ஒரு 10,000 ரூபாய் நான் சேமிப்பு பண்ணிருந்தேன், இந்த 10,000 எப்ப நீங்க செலவு பண்றீங்களோ அப்பதான் மறுபடியும் பணம் வந்து சேரும். அந்த மாதிரி ஒரு பண வரவுக்கு உண்டான தடைகள் இருக்கும். ஏதோ மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? உறவுகளால நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனைய அனுபவிச்சுட்டே இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி கண் எரிச்சல், முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை, கழுத்து வலி, தலைவலி, ஜீரண குறைவு, கர்ப்பப்பையில கோளாறு, இந்த மாதிரியான நோய்கள்ல அவஸ்தைப்படுறது. போய் டெஸ்ட் வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்லைங்க, கர்ப்பப்பை நல்லா தான் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு வலி இருக்கு, தலைவலிக்கும். ஸ்கேன் எல்லாம் பார்த்து பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணி பார்த்துட்டாலும் எதுவுமே இல்லைங்க, ஆனா தலைவலி குறையல. இதெல்லாம் நமக்கு இருக்கு இல்லையா உடல் உபாதைகள்ல. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகோதர வழிகள் மூலமா கூட தொல்லைகள் ஏற்படும். அதே சமயம் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட நமக்கு பாதிப்பை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் பசுவுக்கு வந்து தானம் கொடுத்துட்டு வரணும். சரிங்களா? அப்ப திங்கக்கிழமை அப்படின்னா சந்திரனுக்கு நம்ம செய்யணும். வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரனுக்கு செய்யணும். உங்க திருமண நாள். புதன்கிழமை அப்படின்னா உங்களுடைய புதன் நவகிரகத்துல இருக்கக்கூடிய புதனுக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும். சரிங்களா? அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை அப்படின்னா சந்திரனுக்கு நான் சொன்ன மாதிரி 10 நெய் தீபம், போடலாம். அடுத்தது வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரனுக்கு 10, புதன்கிழமை அப்படின்னாலும் சுக்கிரன் புதனுக்கு 10 நெய் தீபம் போட்டு பச்சை கலர், அதாவது நம்ம ஸ்வீட்லேயே வந்து பச்சை கலர்ல ஏதாவது ஒரு ஸ்வீட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி, அல்லது பச்சை பயிறு சாதம், இந்த மாதிரி ஏதாவது நம்ம செஞ்சு தானம் கொடுத்துட்டு வரலாம். சரிங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா நம்ம செய்யறது அப்படின்னா அந்த சிவன் கோவில்ல பிரகாரத்தை சுத்தி நிறைய சுவாமிகள் இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி இருப்பாரு, லிங்கோத்பவர் இருப்பாரு, சண்டிகேஸ்வரர் இருப்பாரு, துர்க்கை இருக்கும். இந்த மாதிரி 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவ ஆலயத்தை சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு நாள் அதாவது ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுக்கு நான் அந்த கிழமை சொன்னேன் இல்லையா, திங்கக்கிழமையா இருந்தா திங்கக்கிழமை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, புதன்கிழமையா இருந்தா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமையா இருந்தா வெள்ளிக்கிழமை. இந்த சிவாலயத்துல இருக்கக்கூடிய அத்தனை வெளியில இருக்கக்கூடிய அத்தனை பிரகார மூர்த்திகளுக்கும் தீபம் போட்டு ஒரு மலர் வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், ஒரு இலையில ஒரு நெய்வேத்தியம் வச்சு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இதை வந்து நீங்க ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை செய்யுங்க. கணவன் மனைவி, நான் சொல்லக்கூடிய பரிகாரம் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்துதான் நம்ம செய்யணும். சரிங்களா? அப்ப பசுமாட்டுக்கு கோதுமையில செஞ்சதோ அல்லது திணை மாவு அந்த மாதிரி ஏதாவது ஒரு நீங்க தானமா கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு அதுக்கான தாக்கங்கள் குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து மாங்கல்யம் மாற்றி கட்டுறது, அதுக்குண்டான சில நிவர்த்திகள் பண்ணிக்கிறது, இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணும்போது உங்கள் ஜாதக ரீதியாக இன்னமும் நீங்கள் பண்ணும்போது இன்னுமே முக்கியமாக நிறையா பிரச்சனைகள் சரியாகும். சரிங்களா? ஏன்னா நம்ம ஜாதகத்துல 7ஆம் இடம் முடக்காவோ அல்லது 7ல மாந்தியோ அல்லது லக்னத்துல மாந்தியோ உட்காந்துருந்தா நம்ம என்னதான் பண்ணாலும் கல்யாணம் தலைகீழ நின்னாலும் இதுல ஏதாவது ஒரு நல்லது நடந்திருக்கும். என்ன பண்ணுங்க, விதி சதி பண்ணிடுச்சு எனக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த விஷயம் நமக்கு நடந்தே தீரும். ஓகேங்களா? சரி, அடுத்தது கன்னி.